அனைவருக்கும் வணக்கம். வீணாகிவிட்ட வாழ்க்கை ஒரு பெண்ணின் மறக்க முடியாத பயணம். சென்னை சைதாப்பேட்டையில் வசிக்கும் மஞ்சுளா ஊரிலேயே முதன் முதலாக சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்து முடித்த சாதனை பெண். அவளுக்குள் வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும், வீட்டு கட்டுப்பாடுகளை கடந்து தனக்கான வாழ்க்கை உருவாக்க வேண்டும் என்ற கனவோடு வளர்ந்தவள். தாயார் கீதா அவளுக்காக அனைத்தையும் செய்த சுயமரியாதை மிக்க தாய். மஞ்சுளாவிற்கும் அவள் அம்மாவிற்கும் ஒரே கனவு, நம் வீட்டை ஒரு நாள் உயர்த்த வேண்டும். அப்பா மறைந்து விட்டதால் குடும்ப சொந்தங்கள் மஞ்சுளாவுக்கு விரைவாக திருமணம் பார்க்கின்றனர். மஞ்சுளா மௌனமாக சம்மதிக்கிறார். அவளுக்கு திருமணம் நடக்கிறது. ரமேஷ் தஞ்சாவூரை சேர்ந்த ஐடி ஜாபில் இருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு மஞ்சுளா வீட்டுக்குள்ளேயே முடங்குகிறாள். அவளுக்கு வேலை செய்ய அனுமதி இல்லை. நீ என் மனைவி, குடும்பத்தை பார்த்துக்கணும், வேலை பார்க்க வேண்டும் என்கிற ரமேஷ். அவளுடைய இமெயில், சோசியல் மீடியா எல்லாம் கட்டுப்பாடுகளில் முடக்கப்படுகிறது. அவளுடைய சர்டிஃபிகேட் கூட அவன் அம்மா வாங்கி வைக்கிறார். ஒரு நாள் மஞ்சுளா சூப்பர் மார்க்கெட்டில் நந்தா என்கிற பழைய கிளாஸ்மேட்டை சந்திக்கிறாள். அவனும் அவளை பார்த்து, நீயா மஞ்சு, நீங்க ஜாப் பண்ணலையா என்கிறான். மஞ்சு ஒரு புன்னகை மழையில், ஒரு அழுகுரல் உள்புறத்தில், வேலையா, என் கணவனிடம் பெர்மிஷன் கேட்டால் கூட சிரிக்கிறார். நந்தா மஞ்சுளாவின் நிலை அறிந்து நல்ல வேலை ஒன்றை அவளுக்காக அமைக்கிறான். ஆனால் இது எல்லாம் ஃபேமிலியிடம் தெரியாமல் நடக்கிறது. மஞ்சு யாருக்கும் தெரியாமல் ஒரு ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் செய்கிறாள். ஒரு நாள் அதை கணவர் அறிகிறார். கோபத்தில் சிஸ்டத்தை உடைத்து தூக்கி எறிகிறார். மஞ்சு அன்றிரவு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அழுகிறார். அம்மா, நான் இன்னும் உயிரோடு இருக்கிறதுக்கு நீ தந்த சுதந்திர நினைவுகள் தான் காரணம். மஞ்சு ஒரு பக்கம் அழுகிறாள், மற்றொரு பக்கம் தன்னம்பிக்கை மருந்து போல ஆன்லைன் கோர்ஸ்களை படிக்கிறாள். அவளுடைய கணவர் ரமேஷ் வீட்டில் உட்கார்ந்துவிட்டு ஒவ்வொரு நாளும் அவளிடம் கிண்டலடிக்கிறான். இந்த படிப்புகள் தான் உன்னை CEO ஆக்குமா, உன் வேலை நம் வீட்டுக்கு தேவையில்லை என்கிற கணவன்.
மஞ்சு மனதிற்குள் நினைக்கிறாள், உலகம் என்னை இழக்கிறதா, இல்லை நானா என்னை இழந்து விட்டேனா? மஞ்சு இரவு பகல் தெரியாமல் படிக்கிறாள். அவள் அன்றாடம் ராத்திரி 12 மணி முதல் 3 மணி வரை லாகின் செய்து ஸ்டடி பண்ணுகிறாள். கூடயே இருந்து வேலையும் பார்க்கிறாள். அவளுடைய ஐடென்டிஃபை வேறொரு பெயரில் மீரா எஸ் என்று முதல் பணம் ரூபாய் 3000 அக்கவுண்டில் கிரெடிட் ஆகிறது. அவள் அதைக் கண்டு உதிர்ந்த கண்ணீரில் ஒரு துளி விழுந்து மானிட்டரில் சொட்டுகிறது. அவள் தன் தாயிடம், அம்மா, உனக்காக சிரிக்கிறேன். ஆனா என் மனதின் உள்ளே தினமும் ஒரு யுத்தம் நடக்கிறது. அம்மா மெல்லிய குரலில், மகளே, மண்ணில் விழுந்த பறவைக்கு பக்கத்தில் பசுமை வந்தால்தான் அதுதான் மீண்டும் பறக்கும். நீயும் ஒரு நாள் சாதித்து காட்டுவாய், அதையும் நான் பார்த்து ரசிப்பேன் என்று ஆறுதல் கூறுகிறார். ரமேஷ் அவளது பிரவுசர் ஹிஸ்டரியை தேடுகிறான். அவள் ப்ரொஃபைலை பார்த்து மீரா எஸ் என்ற நபர்தான் மஞ்சு என்பதை புரிந்து கொள்கிறான். அவனுக்கு கோபம் மட்டுமில்லை, அவள் திறமைக்கு பயமும் ஏற்படுகிறது. அவள் ஒரு நாளைக்கு என்னை விட சாதித்து காட்டப் போகிறாள் என்று மனதிற்குள் கர்ஜிக்கிறான். மஞ்சுவின் ஆன்லைன் இன்கம் ஒரு ஸ்டேஜில் வீட்டுக்கே பயன்படும் அளவுக்கு உயர்கிறது. ஆனால் ரமேஷ் அவளது வளர்ச்சியை ஈகோ போல் பார்ப்பதால் ஒரு நாளில் அவள் லேப்டாப், ஹாட்ஸ்பாட் எல்லாம் கைப்பறிக்கப்படுகிறது. ரமேஷுடைய அம்மா மஞ்சுவை பார்த்து, உனக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னா நம்ம வீட்டு மரியாதையை கடைபிடிக்கணும். மஞ்சு சத்தம் இல்லாமல், மரியாதையா? இல்லை மௌனத்தை கேட்டு பயப்படுற மனசாட்சி இல்லாத மரபா நான்? அடுத்த நாள் மஞ்சு ஒரு மேஜர் இன்டர்நேஷனல் கம்பெனியில் ரிமோட் ஜாப் ஆஃபர் பெறுகிறாள். பெரும் தொகையை சம்பளமாக பெறுவதை அவள் தாயிடம் கூறுகிறாள். அடுத்த நாள் ரமேஷ் வேலை இழக்கிறான். அவன் தாங்க முடியாத கோபத்தில் இருக்கிறார். மன அழுத்தம் மிகுந்த நிலையில். ஒரு சில வாழ்க்கைகள் சத்தமில்லாமல் வலிக்கின்றன. ஆனால் அந்த வலியில்தான் ஒரு நாளும் விண்ணை தொடும் வலிமை பிறக்கிறது. மஞ்சு ஒரு பக்கம் கணவன் ரமேஷின் தவறான வார்த்தைகளை பொறுத்து கொண்டு இருப்பாள். மற்றொரு பக்கம் தனியாக இரவில் அமர்ந்து லேப்டாப்பில் நந்தா அனுப்பிய ஆன்லைன் கோடிங் கோர்ஸை கம்ப்ளீட் செய்கிறாள். இரவில் தூங்கும் கணவனுக்கு தெரியாமல் ரெஸ்யூம் அப்டேட் செய்கிறாள். என் வீட்டுக்குள் சுவர் கட்டப்பட்டது, ஆனால் என் கனவுகளுக்கும் வானம் சிறந்தது என எண்ணிக்கொள்கிறாள். நந்தா ஒரு இந்தியன் பேஸ்டு US கம்பெனியில் மேனேஜர். அவன் ரகசியமாக மஞ்சுவின் ரெஸ்யூமை அனுப்புகிறான்.
ஒரு ஜூம் இன்டர்வியூ. மஞ்சு பதட்டத்தோடு, ஆனால் தன்னம்பிக்கையோடு பேசுகிறாள். அவளுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் ஒரு சிக்கல். ஜாயினிங் லெட்டர் வந்துவிட்டது. அதில் ரமேஷை வாரிசாக நியமனம் செய்யும் போது. ரமேஷின் அம்மா வீட்டில் மஞ்சுவின் சிஸ்டத்தை பார்க்கிறாள். தேவையில்லாமல் ஃபோல்டரை ஓபன் செய்து லெட்டரை பார்க்கிறாள். அவர்கள் இருவரும் அந்த இரவு மஞ்சுவின் மேல் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். ரமேஷின் தாய், என் மகன் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறான், உனக்கு ஃபாரின் வேலை கேட்குதா என சராமரியாக கேள்விகளால் துளைக்கிறாள். மஞ்சு அமைதியாக கணவரிடம் கேட்கிறாள், நீங்கள் எனக்கு கணவர், என் வாழ்க்கையின் முடிவெடுக்கக்கூடிய ஆள் அல்ல. இது என் கடைசி மௌனம். மஞ்சு அன்றிரவே அம்மாவிடம் போக திட்டமிடுகிறாள். ரமேஷ் தடுத்தாலும் அவள் அதை பொருட்படுத்தாமல் வெளியேறுகிறாள். மறுநாள் மஞ்சு வேலையில் சேர்கிறாள். அவளது முதல் மாத சம்பளத்தை அம்மாவுக்கு கொடுக்கிறாள். மௌனம் வெடிக்கும் போது சில உறவுகள் கூட இடிந்து விழும். ஆனால் சில கனவுகள் வேரூன்றி வளர ஆரம்பிக்கும். மஞ்சு வேலையில் அடுத்த நிலையை அடைகிறாள். ஆனால் அந்த இடத்தில் எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படுகிறது. மஞ்சுவுக்கு ஒரு இமெயில் வருகிறது. உங்களுடைய கணவர் பெயரில் ஃபினான்சியல் ஃப்ராட் கேஸ் இருப்பதால் HR clearance தாமதப்படுகிறது என. மஞ்சு சோர்ந்து விடுகிறாள். என்றும் என்னை சூழ்ந்து போகாத வஞ்சகமா? முடியவில்லை. இன்னும் பல உண்மைகள் வெளிச்சம் பார்க்கவில்லை. மஞ்சு கிடைத்த இமெயிலை நந்தாவிடம் அனுப்புகிறாள். ரமேஷ் ஃப்ராடு லிஸ்டில் இருக்கிறதா? இது உண்மையா சதியா? நந்தா உடனே உறுதி செய்கிறான். ஆம், அவரது பெயரில் ஒரு ஃபினான்சியல் கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டது. அவர் அதன் காரணமாக வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். மஞ்சு, அதான் எனக்கு வேலை தேடக்கூட அனுமதி இல்ல. இவனுக்கே ஜாப் இல்லைன்னு சொல்லியே என் உயிரை அடக்கிட்டான். கடந்த கால மறைமுக சதிகள்.
மஞ்சு கடந்த காலத்தை நினைக்கிறாள். திருமணத்தின் முதல் மாதமே ரமேஷ் தன்னோடு டெபிட் கார்டு வாங்கி ஒரு லோன் வாங்கி எடுத்து, அதைத்தான் அவள் கொஞ்ச நாளாக இஎம்ஐ என்ற பெயரில் செலுத்தி கொண்டிருந்தாள். அவளுக்குள் ஒரு கேள்வி: வாழ்க்கைதானா இது? இல்லை உணர்வுகளை விட்டு ஒரு தவறான மனிதருக்காக கடனில் மூழ்கும் சோதனையா? மஞ்சு ஒரு லீகல் அட்வைசரை சந்திக்கிறாள். தன்னை தவிர்க்கும்படி அடிக்கடி யூஸ் பண்ணப்பட்ட எமோஷனல் அபியூஸ், ஃபினான்சியல் மேனிப்புலேஷனை பதிவு செய்கிறாள். அதனை ஆதாரமாக வைத்து மற்றொரு தைரியமான முடிவு எடுக்கிறாள். நான் தனியாக இருக்க விரும்புகிறேன். எதையும் நிரூபிக்க என்னுடைய எதிர்பார்ப்பு இல்லை. என் மனசாட்சி போதும். அவள் ரமேஷுக்கு ஒரு ஃபைனல் லெட்டர் எழுதுகிறாள். நீயே என் வாழ்க்கையின் பழைய பக்கம். இனிமேல் நான் ஒரு புது புத்தகம்தான். என் விருப்பத்துடன், என் எழுத்துக்களுடன். 6 மாதங்களுக்கு பிறகு மஞ்சு ஒரு கான்ஃபரன்ஸில் அவளது பேச்சு வைரல் ஆகிறது. நந்தா அவளுக்குள் ஒரு மனிதநேயம் கொண்டு நிற்கிறான். வெளிச்சம் பிறக்க வேண்டுமானால் இருளும் நிழலும் சுவர்களும் தோற்க வேண்டிய நேரம் வரும். மஞ்சு தாயார் கீதாவுடன் புதியதாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு குடியேறுகிறாள். அந்த வீட்டில் ஒரு சிறிய வாசல், சுவர் பெரிய எழுத்து: விண்ணை தொடுவது கடினமில்லை, வாழ்வையே பறக்க வைப்பதே வெற்றி. ஒரு சில பெண்கள் தங்கள் உயிரை யாரோ கொடுத்த கட்டுப்பாடுகளுக்குள் அடைத்து வைக்கிறார்கள். ஆனாலும் ஒரு நாள் அந்த திரைகள் கிழிக்கப்படும். அந்த நாளே உயிர் கண்ணிலிருந்து பிறக்கும் வானத்தை பார்க்கும் நாள். நன்றி.